Vtrading Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா nifty, bank nifty, nifty, Sensex இப்படி எல்லாத்துக்குமான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் டெய்லி வீடியோவாக பதிவிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது லாஸ்ட் டே சொன்ன சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி ஒர்க் ஆயிருந்தது, இப்போ நாளைக்கான support and resistance Nifty, bank Nifty, Nifty எல்லாத்துக்குமான support and resistance என்னன்றது இந்த வீடியோ தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா நம்ம டெலகிராம் குரூப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கங்க. மார்க்கெட் ஹவர்ஸில் இருக்கிற மார்க்கெட் அப்டேட்ஸ் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்லேருந்து பிவட் பாயிண்ட்ஸ் லெவல் எல்லாமே வந்து மார்க்கெட் ஹவர்ஸில் ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற லிங்க் மூலியமாக கிளிக் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து அலைஸ் ப்ளூன்றவங்கள ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. மற்ற ஆப்பை காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆப் வந்து ரொம்பவே யூசர் இன்டர்ஃபேஸாக வந்து நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து கம்மியான ப்ரோக்கரேஜ், தமிழ் சப்போர்ட் பண்ணுறாங்க. 15 நிமிஷம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துறாங்க. இவங்கள்ட்ட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணனால பார்த்தீங்கன்னா Vtrading தமிழோட கோர்ஸ் வந்து கம்பைன்டு கோர்ஸாக வந்து நம்ம வந்து வெபினார் வீடியோ ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்டுருவாங்க ஆட்டோமேட்டிக்காக. ஓகேங்களா? ஸோ அப்படி உங்களுக்கு வரல, எனக்கு வெபினார் வீடியோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு வரல பண்ணுறவங்களே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். nifty யோட லெவல் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இந்த ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு இப்போ மார்க்கெட் வந்து நிற்கிது. நான் ஆல்ரெடி நேற்றே சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல வந்து சின்ன ஒரு டபுள் பாட்டம் மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட 22,790ன்றது ஒரு சப்போர்ட் ரேஞ்சு. இந்த இடத்த அதாவது நாளைக்கு 23,000 அப்படின்ற ரேஞ்சு நாளைக்கு பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்ற பட்சத்துக்கு 23,100ன்றது நாளைக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ட் ரேஞ்சாக இருக்கும். 23,100 பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னா இந்த ஆல்ரெடி இந்த வந்து இந்த இடத்துல வந்து இன்வெர்டர் ஹேமர் வச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த ஹை வந்து நம்மளுக்கு வந்து அடுத்த ரெசிஸ்டன்ட், அதாவது 23,236ன்றது அடுத்த ரெசிஸ்டன்ட் ரேஞ்சாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து இன்னைக்கோட டேவை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 23,000ன்றது நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து மேஜராக இருக்கக்கூடிய இது வந்து பிரேக் அவுட் பண்ணுதுன்னா டபுள் பாட்டம் மாதிரி ஆக்டிவேட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, அதே மாதிரி கீழே டவுன் ட்ரெண்ட் வருது அப்படின்னா 22,790க்கு கீழே வருது அப்படின்னா நல்ல ஒரு ஃபால் வரும். கிட்டத்தட்ட வந்து ப்ரீவியஸ் ஸ்விங் இருக்கும். ஸோ இந்த ப்ரீவியஸ் ஸ்விங்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் இந்த 22,720 அந்த ரேஞ்சு பிரேக் அவுட் பண்ணுதுன்னா 22,400 தான் அடுத்த சப்போர்ட் இருக்குது அடுத்தது. ஓகேங்களா? ஸோ nifty க்கு அடுத்த சப்போர்ட் இந்த 22,400 தான். அதனால வந்து இந்த இடத்துல வந்து டேவோட லோ லாஸ்ட் அதாவது ரெண்டு நாளோட டேவோட லோவுக்கு வந்துருச்சு பிரேக் அவுட் பண்ணுதுன்னா 22,400 தான் அடுத்த சப்போர்ட். நம்ம மார்க்கெட் ஹவர்ஸில் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா அப்புறம் வந்து ஒய் டேட்டா எல்லாமே வந்து நம்ம வந்து மார்க்கெட் ஹவர்ஸில் டெலகிராம் குரூப்பில் நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். அதனால டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. சரி, ஓகே. நெக்ஸ்ட் bank nifty பார்த்துரும். bank nifty கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு ரவுண்டாக வந்து 49,000 நிற்கிறாங்க. இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு பாருங்களேன். இந்த இடத்துல வந்து 1 2 3 3 இடத்துல வந்து ட்ரெண்ட் லைன் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. இப்போ நாளைய பொறுத்தளவுக்கு இந்த மறுபடியும் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி மேலே போகுது அப்படின்னா 49,386 அப்படின்றது இமீடியட் ரெசிஸ்டன்ட். அதுக்கு மேலே போகுதா 50,000ன்றது நம்மளுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ட் ஆகும். 50,350க்கு அடுத்த ரெசிஸ்டன்ட். ஒன்ஸ் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா இந்த ட்ரெண்ட் லைனை ரெசிஸ்டன்ட் எடுத்துட்டு திரும்புது அப்படின்ற பட்சத்துக்கு 48,530 அப்படின்றது நாளைக்கு வந்து சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுக்கும் கீழே வருதுன்னா 48,160ன்றது தான் அடுத்த சப்போர்ட். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பேங்க் nifty க்கான support and resistance. So next பார்த்தீங்கன்னா ஃபின் nifty பார்த்தோம். ஃபின் nifty யை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நேற்றே சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல வந்து டபுள் பாட்டம் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் இதை வந்து ரீட்ரஸ் பண்ணிட்டு இப்போ திரும்ப இருக்கு. இப்போ நாளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டேவோட ஹையை பிரேக் அவுட் பண்ணுதுன்னா 23,400ன்றது ரெசிஸ்டன்ட் ரேஞ்சாகும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 23,650ன்றது அடுத்த ரெசிஸ்டன்ட் ரேஞ்சாகவும் இருக்கும். அதேமாதிரி சப்போர்ட்டை பொறுத்தளவுக்கு 23,200க்கு கீழே வருது அப்படின்னா 23,000ன்றது நாளைக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஃபின் nifty யை பொறுத்தளவுக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மிட் கேப் nifty பார்த்துருவோம். இப்போ மிட் கேப் nifty பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கு. இதுவும் இந்த ட்ரெண்ட் லைனில் வந்து டபுள் பாட்டம் ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா இந்த டேவோட அதாவது வந்து கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு வந்து போன ஹை, ஓகேங்களா? ஸோ இன்னையோட ஹையை வந்து நாளைக்கு பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னா 11,200 பிரேக் அவுட் பண்ணுதுன்னா 11,300ன்றது அடுத்த ரெசிஸ்டன்ட் ரேஞ்சு, அண்டு 11,423 அடுத்த ரெசிஸ்டன்ட் ரேஞ்சு. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 11,000க்கு கீழே வருது அப்படின்ற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,730 அப்படின்ற ஒரு 300 பாயிண்ட் வந்து நெகட்டிவ் சென்டிமெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது மிட் கேப் nifty யை பொறுத்தளவுக்கு. இதான் வந்து மிட் கேப் nifty க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட். ஃபைனலாக சென்செக்ஸ் பார்த்தோம். இன்றைக்கி எக்ஸ்பீரியில் பெரிய மூவ்மெண்ட் வந்து சென்செக்ஸில் வந்து அது வந்து புட் சைடில் வந்துருது. புட் சைடில் ஒரு என்ட்ரி கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது 1 ஹவர் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 11:15க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அப் ட்ரெண்டு கிட்டத்தட்ட வந்து எங்கே மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனிச்சோ அதே இடத்துல வந்து நீங்கள் முடிச்சிட்டாங்க பாருங்க. 29 பாயிண்ட் வந்து நெகட்டிவாக முடிச்சிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு டபுள் பாட்டம் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த ட்ரெண்ட் லைன் வந்து ரீட்ரஸ் பண்ண மாதிரி காமிச்சிருக்காங்க. நாளைய பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 76,070க்கு மேலே போகுது அப்படின்ற பட்சத்துக்கு 76,700ன்றது ரெசிஸ்டன்ட் ரேஞ்சு, அதுக்கு மேலே போகுது அப்படின்னா 77,000ன்றது அடுத்த ரெசிஸ்டன்ட் ரேஞ்சு. சப்போர்ட்டை பொறுத்தளவுக்கு 75,666 அப்படின்றது சப்போர்ட்டு. ஒன்ஸ் இந்த சப்போர்ட்டை பிரேக் அவுட் பண்ணுறதுனா டேவோட ப்ரீவியஸ் டேவோட லோ 75,245ன்றது ஒரு சப்போர்ட் ரேஞ்சு, அதுக்கும் கீழே பார்த்தா 75,000ன்றது அடுத்த சப்போர்ட்டு. ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து நான் சொல்கிறது எல்லாமே வந்து ரெஃபரன்ஸ்க்காக வச்சுங்க. நீங்கள் எந்த ஒரு ட்ரேட் எடுக்க முடியும், ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்து கன்சல்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஓன் ட்ரேடு வந்து பண்ணுறதுக்கு வந்து நான் கற்றுக்கிட்டு பண்ணணுன்ற ஒரு ஃபியர்னஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நம்ம கோர்சஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கோர்ஸ் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணிவிடுவோம். வேறு ஏதாவது டவுட் அண்ட் ஃபீட்பேக் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோர்ஸ் வேணும், கோர்ஸோட கம்பைன்டு வெபினார் வீடியோ வேணும்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்க. லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thank you நம்பா.